எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்களில் ஒருவன் பேசுகிறேன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க, அவங்களோட தொகுதிகளை என்ன பலம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க மன்னார்குடி தொகுதி தான் பார்க்க போகிறோம். மன்னார்குடி தொகுதி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மன்னார்குடி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் 16 முறை எலெக்ஷன்கள் இங்கே நடந்திருக்கு. இந்த 16 முறை எலெக்ஷன்களில் சிபிஐ வந்து 1952, 1977, 1980, 1996, 2001, 2006 வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1957, 1962, 1967, 1971 வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து திமுக 1989, 2011, 2016, 2021 கண்டினியூஸாக 3 முறை இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அதிமுக 1984லையும் 1991லையும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மன்னார்குடி தொகுதியில 16 முறை எலெக்ஷன்கள்ல 6 முறை சிபிஐயும், 4 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 4 முறை திமுகவும், 2 முறை அதிமுகவும் இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மன்னார்குடி தொகுதி சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் பார்த்துடலாம். நம்ம கடந்த எல்லா தொகுதியிலையும் கடந்த 2 சட்டமன்ற தேர்தல்கள் பார்த்துட்டு இருக்கோம், 2016, 2021. 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் டிஆர்பி ராஜா அவர்கள் போட்டியிட்டு 91,137 வாக்குகளும் 49.20% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் எஸ் காமராஜ் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 81,200 வாக்குகளும் 43.80% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல டிஎம்டிகே கொடுத்துருக்காங்க, அதாவது தேசிய தேமுதிக கொடுத்துருக்காங்க. அவங்க ஏ முருகையன் பாபு அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 5,966 வாக்குகளும் 3.19% வாங்கி இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல வந்து எஸ் பாலசுப்ரமணியன் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 1,983 வாக்குகளும் 1.10% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் அந்த இடத்துல 1% வாக்கு வாங்கியிருக்காங்க. அடுத்து 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் வந்து திமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. திமுக சார்பில் மீண்டும் டிஆர்பி ராஜா அவர்கள் போட்டியிட்டு அமைச்சரும் ஆயிருந்தாரு. இப்போ கூட அவர் வந்து தொழில்துறை அமைச்சராக இருக்கிறாரு. டிஆர்பி ராஜா அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 87,172 வாக்குகளும் 45.30% பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 25% தான் வாங்கினாங்க. அவங்கள விட இவங்க 45% வாங்கி கிட்டத்தட்ட ஒரு டபுள் மடங்கு வெற்றியை பெற்றிருக்காரு டிஆர்பி ராஜா அவர்கள். அடுத்து அதிமுக சார்பில் ராஜமாணிக்க சிவா அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 49,779 வாக்குகளும் 25.89% வாங்கி இந்த இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல எஸ் காமராஜ் அவர்கள் போட்டிட்டு இருக்காரு. போன தடவை வந்து இந்த இடத்துல வந்து போட்டிட்டு அந்த எஸ் காமராஜ் அவர்கள் தான் இந்த தடவை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டிட்டு 40,481 வாக்குகளும் 21.10% வாங்கி மிகப்பெரிய அளவுல அதிமுகக்கு ஒரு பேரிடியை வந்து இந்த இடத்துல இறக்கியிருக்காரு.
ஆக்சுவலாக ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்திருந்தால் டிஆர்பி ராஜா அவர்களை ஈஸியாக வீழ்த்திருக்கலாம். கிட்டத்தட்ட 2% வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்திருக்கலாம். ஆனால் அது வந்து நடக்காம போன காரணத்தினால இந்த தொகுதியில மிகப்பெரிய தோல்வியை வந்து அதிமுகக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சந்திச்சு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் அரவிந்தன் ராமா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 10,438 வாக்குகளும் 5.49% பெற்று இந்த இடத்துல வந்து 4ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மன்னார்குடி தொகுதி மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். மக்களவை தேர்தல் பொறுத்தளவுக்கு நம்ம 2 தேர்தல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், 2019, 2024. 2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில டிஎம்கே தான் ஜெயிச்சிருக்காங்க. டிஎம்கே சார்பில் எஸ் பழனி மாணிக்கம் அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் போட்டியிட்டு 1,01,404 வாக்குகளும் 48.14% வாங்கி மிகப்பெரிய அளவு வாக்குகளை இங்க பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சேர்ந்த என்ஆர் நடராஜன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 35,819 வாக்குகளும் 17.01% வாங்கி இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து இந்த தொகுதியில் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 10% வாக்குகளை பெற்றிருந்த காரணத்தினால நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க என் கிருஷ்ணகுமார் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில், அதாவது 8,656 வாக்குகள் மட்டும்தான் பெற்று இந்த இடத்துல 4.11% பெற்றிருக்கிறாங்க. அடுத்து கடந்த ஆண்டு மக்களவைத் தேர்தல் 2024 தேர்தல் கடந்த ஆண்டு நடந்து முடிந்த 2024 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் இந்த இடத்துல டிஎம்கே தான் ஜெயிச்சிருக்காங்க. டிஎம்கே பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எஸ் முரசொலி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 83,679 வாக்குகளும் 42.01% வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க. அடுத்து அதிமுக கூட்டணியிலிருந்த தேமுதிக தான் இந்த இடத்துல வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. தேமுதிக சார்பில் பி சீனிவாசன் அவங்க போட்டிட்டு சிவனேசன் அவங்க போட்டியிட்டு இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து வாங்கியிருக்காரு. அந்த பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 32,897 வாக்குகளும் 16.51% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மூன்றாம் இடத்துல பாஜக இருக்காங்க. பாஜக சார்பில் இந்த தொகுதியில என் முருகானந்தம் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எம் முருகானந்தம் அவர்கள் போட்டியிட்டு இந்த இடத்துல வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அவர் 27,203 வாக்குகளும் 13.66% பெற்று இந்த இடத்துல வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஹியூமன் கபீர் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 19,583 வாக்குகளும் 9.83% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மன்னார்குடி தொகுதி 4 தேர்தல் நிலவரங்களை பார்த்தலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 2016 43.40%, 2019 17.01%, 2021 25.89%, 2024 16.51% பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் வாக்குகளை சரிஞ்ச நிலையில அதிமுக காணப்படுறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இது ஒரு மினிஸ்டர் தொகுதியாக வேற இப்ப மாறிடுச்சு. ஸோ அதனால அதிமுகவுக்கு மிகப்பெரிய சவால்கள் காத்துட்டு இருக்கு. அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 48.71%, 2019 48.14%, 2021 45.34%, 2024 42.01% வாங்கி இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து சேகரித்து வச்சிருக்காங்க திமுக. ஸோ கண்டிப்பாக அவங்களோட வெற்றியை தடுக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் படைப்பலர்கள் தேவைப்படும். அது எப்படி வந்து அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் பரப்புறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் 2016ல 1.03%, 2019ல 4.11%, 2021ல 5.49%, 2024ல 9.83% பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து ஒரு ஸ்டேபிளாக வந்து அவங்களோட கணக்குப்படி அவங்களோட சிங்கிள் டிஜிட் ஸ்டேபிளாக வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மன்னார்குடி தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில் மொத்த வாக்காளர்களாக 2,52,391 பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் 1,22,112 ஆண்களும் 1,30,270 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 9 மூன்றாம் பாலினத்தவர்கள் வந்து இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து வாக்காளர்களையே கேட்டகரி வைஸ் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 41,274 ஆண்களும் 44,031 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசுக்குள்ள இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 52,264 ஆண்களும் 55,256 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 28,574 ஆண்களும் 30,483 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் இந்த இடத்துல கொஞ்சம் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் இல்லை, அவங்க தான் அதிகமாக இருக்காங்க மக்களே. அடுத்து மன்னார்குடி தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் 1989ல 79.30%, 1991ல 71.70%, 1996ல 73.40%, 2001ல 67.40%, 2006ல 75.20%, 2011ல 80.90%, 2016ல 76.90%, 2021ல 77.10% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு அந்த மக்கள் வந்து ஒரு 75% மேலே வாக்களிக்க தயாராக இருக்காங்க. 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு 78.30% இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி இந்த மக்கள் வந்து 100% மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து மன்னார்குடி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அந்த வகையில் இந்த தொகுதியில் ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்லாத போல திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் அவங்க ஏற்கனவே பலமாக இருந்த காலத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மன்னார்குடி தொகுதி மிகப்பெரிய அளவில் வந்து திமுக தான் சப்போர்ட் பண்ணியிருக்கு 2011லயே. அப்படிங்கிறப்போ இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு நம்ம ஆஸ் யூஷுவல் கண்ணை மூடிட்டு திமுகன்னு சொல்லிடலாம். திமுக பொறுத்த மட்டும் 43% 84,975 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆகையால் இது வந்து நம்மளுக்கு அமைச்சர் தொகுதி அப்படிங்கிற காரணத்தினால ஆயிற்று. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை வெற்றி வந்து மிகப்பெரிய, ஏன்னா அவர் அமைச்சராக இருந்து நல்ல நற்பயன்கள் வந்து கண்டிப்பாக அந்த மக்களுக்கு செஞ்சிருப்பார் அப்படிங்கிற நான் நம்புகிறேன். ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த மக்கள் வந்து ஏன்னா அவங்க எம்எல்ஏவாக இருக்கிறப்பயே அவங்களுக்கு மறுபடியும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அமைச்சராக இருக்கிறப்ப நல்லா பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி அவங்க கண்டிப்பாக வந்து அவங்க ஏன்னா டிஆர்பி ராஜா அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொழில்துறையில் மிகப்பெரிய அளவில் வந்து வளர்ந்துட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த வகையில் அவருக்கு நல்ல அமைச்சர் பதவியும் கொடுத்துருக்காரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஸோ அதை எப்படி பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 32.51% 64,249 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பொறுத்த மட்டும் இந்த தொகுதியில போன தடவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்திருந்தால் கண்டிப்பாக வெற்றி வந்து இந்த இடத்துல கிடச்சிருக்குமோ என்னமோ தெரியல. பட் ஆனால் வந்து வாய்ப்புகள் வந்து இந்த இதை வந்து ரொம்ப மாறி இருக்கு மக்களே. ஏன்னா அது வந்து நீங்கள் 2024 எலெக்ஷன்லேயே பார்க்கலாம். ஏன்னா ஏடிஎம்கே ஒரு 16%, டிஎம்கே ஒரு இது என்டிஏ சார்பில் பாஜக தான் டிடிவி அவர்கள் இருந்தாங்க. இப்போ 13.66% தான் வாங்கியிருந்தாங்க. இதை சேர்த்துனாலே மொத்தமாகவே 30% தான் வருது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து திமுக ஸ்ட்ராங்காக இருக்கு மக்களே. கண்டிப்பாக அதிமுக வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இவங்களுக்கு இங்கே டஃப் காம்படிட்டராக இருக்காங்க. ஸோ அதிமுகவை பொறுத்தளவுக்கு எப்படி வந்து திமுகவை வீழ்த்துறதுக்கு இந்த தொகுதியை எப்படி பரிசீலனை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அதிமுகவுக்கு சரௌண்டிங்கில் ஒரு 150 தொகுதிகள் பெரிய ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு 95 தொகுதி 100 தொகுதி பக்கமாக மிகப்பெரிய அளவில் வீக்காக இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி விபிஎஸ் அவர்கள் மாற்ற போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மன்னார்குடி தொகுதியை பொறுத்தளவுக்கு 2026 தேர்தலில் 9.89% 19,546 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சு தான் போட்டியிடுவேன் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்பட தெரிவித்த காரணத்தினால கண்டிப்பாக இந்த தொகுதியிலும் தனிச்சு தான் போட்டியிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆக மொத்தத்தில் நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ப்ரீவியஸ் தேர்தல்களில் அவங்க ஒரு 7% 6% வாக்குகள் பக்கமாக பெற்றிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து 2026 தேர்தலையும் 10%க்குள்ள வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 13.80% 27,268 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களும் கழக நிர்வாகிகளும் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவை எப்படியாச்சும் வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு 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 முனை போட்டியிலேயே வந்து அவங்க ஒருமித்த கருத்துல இருக்க காரணத்தினால இந்த இடத்துல வந்து அமைச்சர் தொகுதியா இருக்க டிஆர்பி ராஜா அவர்கள் தொகுதியா இருக்க காரணத்தினால கண்டிப்பா இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் பாட்டில் சூடா இருக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த பாட்டில் மிகப்பெரிய அளவில் தமிழக வெற்றி கழகத்துக்கும் திமுகவுக்கும் இருக்கிற காரணத்தினால அதிமுகவுக்கு இந்த இடத்துல வந்து கொஞ்சம் வாக்குகள் இருக்கு. அதனால இருந்தாலும் பாத்தீங்க அப்படின்னா அது வெற்றி வாய்ப்புகளை வாங்கி தருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல 14% வாக்குகளுக்குள்ள நாம் தமிழக வெற்றி கழகம் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு இப்படியெல்லாம் இருந்தால் இந்த வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால அறிவு பண்ணியிருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா 32.51% வாக்குகள் வந்து மன்னார்குடி தொகுதியில பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மன்னார்குடி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அதிமுக கூட்டணி இந்த இது நாள் வரைக்கும் வந்து வெற்றிகளை வந்து சுவைத்ததில்ல காரணத்தினால இந்த தடவையும் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த முயற்சி பண்ணி வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவில் அவங்க போராடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது எப்படி இருக்க போது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிமுக கூட்டணிக்கு பாஜக இந்த இடத்துல வலு அதிகமாக இருக்க காரணத்தினால பாஜகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா திருவாரூர் சைடு வந்து வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் அவங்க ஏன்னா என்டிஏ கூட்டணியில் இருக்கிறப்ப 2024 கூட அந்த அளவுக்கு வாங்கல. ஸோ அது ஏன்னா இந்த கூட்டணிகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பாமகவும் பாஜகவும் இவங்களோட இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்து அதிமுக கூட்டணிக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில பாமகவுக்கு ஒரு 3% பாஜகவுக்கு ஒரு 8-7, இப்போ அதாவது 2024 தேர்தலில் ஒப்பிடுறப்ப பார்த்தீங்கன்னா 9% வந்து என்டிஏ கூட்டணிக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதனால அதிமுக கூட்டணிக்கு இந்த இடத்துல ஒரு 30% இருக்க காரண ஒரு 27-25% இருக்க காரணத்தினால இதுக்கெல்லாம் இன்வால்வ் பண்ணா அப்படின்னா 32.51% வாக்குகள் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதாவது கூட்டணி எதிர்பார்ப்புங்கிறது ஒன்று இருக்குது மக்களே. அதாவது டேட்டா அனலிஸ்ட்னு ஒன்று இருக்குது. நேரடியில் களத்தில் போய் நம்ம ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் ஒரு 2 லட்சத்துக்கு மேலே மக்கள் இருக்காங்க. எல்லாத்துக்கிட்டையும் நம்ம மனப்பான்மையை கேட்க முடியாது. ஆனால் அவங்க ஒர்க் பண்ணுறதை நம்ம எல்லா தேர்தலையும் நம்மளால் கவனிக்க முடியும். ஸோ அந்த கவனிச்சு தான் இதை எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இந்த அசம்ஷன் 99-95% வந்து அக்யூரசியாக இருக்க எனக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது இந்த கூட்டணிகள்லாம் கொஞ்சம் ஜிக்ஸாக்காக போனால் மட்டும்தான் இந்த எதிர்பார்ப்பு கம்மியாகும். ஸோ அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள்லாம் இவங்களோட இருக்க காரணத்தினால அவங்க 2019லேருந்தே திமுக கூட்டணிகள் தான் இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக 43% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த தடவை தமிழக வெற்றி கழகம் வந்து மிகப்பெரிய அளவில் திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு சவாலான விஷயங்களை அவங்க இருக்க காரணத்தினால அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் திமுக கூட்டணிக்கு இது அமைச்சர் தொகுதியாக வேற இருக்க காரணத்தினால கண்டிப்பா டிஆர்பி ராஜா அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொழில்துறை அமைச்சராக இந்த தடவை இருக்கிறாரு. ஸோ அது கண்டிப்பா வந்து இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் பில்ட் பண்ணுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க, 2026 தேர்தலில் மன்னார்குடி தொகுதியில எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு 80+ அதாவது 80க்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா வாக்குகள் வெற்றி பெறுவதற்கு இந்த தடவை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிமுக கூட்டணிக்கு 100+ இருக்கிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இழுபறி தொகுதியாக கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா 45 தொகுதிகளுக்கு மேலே இழுபறி தொகுதியாக இருக்க போகுது. ஸோ அந்த தொகுதிகள் மட்டும்தான் எப்படி வெற்றி வாய்ப்புகள் இந்த கட்சி வரப்போகுது அப்படிங்கிறத நிர்ணயிக்க போது அது கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு டேட்டாஸ் வந்து கண்டிப்பாக நாங்கள் ப்ரொவைட் பண்ண ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது கொடுத்துருவோம் மக்களே. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணிகளை பற்றி அவங்க எங்கேயுமே விவாதிக்கல மக்களே. கண்டிப்பாக கூட்டணிகள் பற்றி அவங்க யோசிப்பாங்களா இல்லையானே தெரியல. கண்டிப்பாக கூட்டணியோட சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொகுதியில வாக்குகள் சதவீதங்கள் உயரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுவே அதிமுக கூட்டணியோட நாம் தமிழர்கள் இணைந்தாங்க அப்படின்னா 9.89% வாக்குகளோட 32% சேர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி நெருங்கிய வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அது எந்த வகையில் நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா தனிச்சு போட்டிட்டா 9.89% வாக்குகள் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா தனிச்சு வந்து எந்த ஒரு கட்சியும் தனிச்சு போட்டிடுறதுக்கு மிகப்பெரிய அளவில் ஆசைப்பட மாட்டாங்க. கண்டிப்பாக நாம் தமிழர் இதோட 4வது தடவை வந்து தனிச்சு தான் தமிழ்நாட்டில் போட்டிடுறாங்க. ஸோ அவங்களோட கரேஜ் வந்து யாருக்கும் வராது. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் தைரியம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ தனிச்சு போட்டிட்டா நாம் தமிழருக்கு ஒரு 10% வாக்குகளுக்குள்ள கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிகளை பற்றி இப்போ வரைக்கும் அவங்க தவெக யாருக்கிட்டையும் சொல்லலை. ஸோ விஜய் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தாரு. பட் ஆனால் அதில் ஒரு சின்ன இடர்பாடுகள் வந்ததுக்கப்புறம் இப்போதான் வந்து அதை பற்றி வந்து ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து அது நல்ல விதமாக வந்து கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் மேற்கொண்டு கண்டிப்பாக வாக்குகளை உயர்த்துறதுக்கு அவங்க முயற்சி செய்வார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. 13.80% வாக்குகள் வந்து தனிச்சு போட்டியிட தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அவங்க கூட்டணிகளை பற்றி இப்போ வரைக்கும் எங்கேயும் விவாதிக்கல மக்களே. கூட்டணிகளோட அவங்க சேருவாங்களா மாட்டாங்களா, இல்லை இந்த கூட்டணியில் தான் அவங்க அங்கம் வகிப்பாங்களா அப்படிங்கிறத எந்த ஒரு காசிப்ஸாக கூட நம்மளுக்கு, அதாவது வதந்தியாக கூட நம்மளுக்கு வரல. வந்ததை கூட முற்றுப்புள்ளி வைத்து இல்லை நாங்கள் முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்கள் மட்டும்தான் அப்படிங்கிறத அந்த கட்சிக்காரங்க மிக தெளிவாக கூறிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அதிமுகவோட கூட்டணி வந்து இங்கே வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெற்று தமிழக வெற்றி கழகத்தோட அமைப்பால வெற்றி பெற்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பேர் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை எப்படி வந்து விஜய் அவர்கள் யோசிச்சு எந்த கூட்டணியை வைக்க போறாரு? ஏன்னா திமுக கூட்டணியோட அவங்க கண்டிப்பா இருக்க வாய்ப்புகள் மிக மிக குறைவா இருக்கு. ஏன்னா அந்த கூட்டணிகள்ல இருக்கிற கட்சிகளுக்கே மிகப்பெரிய அளவில் சவால்கள் இந்த அளவு காத்திருக்கு. ஸோ மு.க. ஸ்டாலின் அவர்கள் எப்படியெல்லாம் வந்து இதை சமாளிக்க போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட சேர்ந்து போட்டியிட்டா மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அதை எப்படி விஜய் அவர்கள் யோசிக்க போறாரு, அவரோட நிலைப்பாடை பொறுத்து தான் மக்கள் இது எல்லாமே மாறும். ஸோ அது அவர் தான் யோசிக்கணும். கண்டிப்பாக அவர் நல்லதா ஒரு நல்ல பெஸ்ட்டாக தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃபான பெஸ்ட்டான எக்ஸாம்பிளாக கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. சரி பார்க்கலாம் அது எப்படி நடக்குன்னு. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுக்கு எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நான் வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் டேட்டாஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவு சவாலான விஷயம். பட் ஆனால் இது எங்களுக்கு கொடுப்பேன் நம்புறேன். நன்றி, வணக்கம்.